ஹாய் நண்பா நண்பீஸ், ஃபாஸ்டேக் ரூல்ஸில் வந்து ஒரு சில முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். வாகன ஓட்டிகள் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், டோல்கேட்டில் ஃபாஸ்டேக் ஒரு விஷயம் வர வரைக்கும் வாகனங்கள் கிராஸ் பண்ணி போகிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய நிலை தான் இருந்துச்சு. அதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை தட்டுப்பாடு. டோல்கேட்டை வெஹிக்கிள் கிராஸ் பண்ணுறப்போ ரொக்கமாக கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பேலன்ஸ் தட்டுப்பாடு வரும். பேலன்ஸ் தட்டுப்பாடுனால பார்த்தீங்கன்னா வாகனங்கள்லாம் ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் இந்த ஃபாஸ்டேக் என்ற நடைமுறையை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபாஸ்டேக்கை வந்து கட்டாயமாக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் டோல்கேட்டை கிராஸ் பண்ணுறப்போ ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை இல்லாமல் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்டேக்கில் ஒரு சில ரூல்ஸ்லாம் வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க. என்ன மேட்ரு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் டைம் பேஸ் பண்ணி உங்கள் ஃபாஸ்டேக்கை வந்து ரீட் பண்ணோம். அந்த குறிப்பிட்ட டைமில் உங்கள் ஃபாஸ்டேக்கில் பேலன்ஸ் இல்லை, இல்லை உங்கள் ஃபாஸ்டேக் வந்து பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது, அப்படி இல்லை ஏதாவது இஷ்யூனா கண்டிப்பாக உங்கள் ஃபாஸ்டேக் டிரான்சாக்ஷன் கேன்சல் ஆயிரும். இதனால நீங்கள் வந்து டபுள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்காக ஒரு டைமிங் விண்டோ இருக்குது. அறுபது நிமிஷத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம். அதாவது டோல்கேட்டை உங்கள் ஃபாஸ்டேக் ரீட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து அறுபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபாஸ்டேக் ரீட் பண்ணி பத்து நிமிஷம் வரைக்கும். இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்கள் ஃபாஸ்டேக்கில் லோ ரீசார்ஜ், அதாவது பேலன்ஸ் கம்மியாக இருந்தாலோ, ஃபாஸ்டேக் வந்து பிளாக் லிஸ்ட்டில் இருந்தாலோ, இல்லை உங்கள் ஃபாஸ்டேக் வந்து ஹாட் லிஸ்ட்டில் இருந்தாலோ ஒரு எரர் கோடு மாதிரி டிஸ்பிளே ஆகும். ஒன் செவன்ட்டி சிக்ஸ் அப்படின்னு ஒரு எரர் கோட் டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் டபுள் சார்ஜ் வந்து நீங்கள் டோல்கேட்டை வந்து வசூல் பண்ணுவாங்க. டபுள் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் கிராஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஃபாஸ்டேக் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒயிட் லிஸ்டட் இருக்குது, பிளாக் லிஸ்டட் இருக்குது. ஒயிட் லிஸ்டட்னா உங்கள் ஃபாஸ்டேக் வந்து ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். பிளாக் லிஸ்டட்னா அதுக்கு வந்து மூணு காரணம் இருக்கலாம். ஒன்று வந்து இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் இருந்தால் உங்கள் ஃபாஸ்டேகை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. அப்புறம் பெண்டிங் கேஒய்சி அப்டேஷன், அப்பப்போ வந்து உங்கள் கேஒய்சியை பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேகில் அப்டேட் பண்ணுங்கள். அது எப்படி பண்ணணும் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு வந்து ஃபாஸ்டேக் வந்து எந்த பேங்க் உங்களுக்கு இஷ்யூ பண்ணாலோ அந்த பேங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவோ டேரெக்டாகவோ நீங்கள் கேஒய்சியை வந்து அப்டேட் பண்ணணும். மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த வெஹிக்கிளுடைய சேஸ் நம்பர், அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இதெல்லாம் வந்து முரண்பாடாக இருந்தால், ஆர்டிஓ ரெக்கார்ட் படி இல்லாமல் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா உங்கள் ஃபாஸ்டேக் வந்து பிளாக் லிஸ்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி நான் மேலே சொல்லியிருக்க இஷ்யூ எதுனா இருந்தால், அதாவது லோ பேலன்ஸு இல்லை பிளாக் லிஸ்ட் இது மாதிரி இஷ்யூ இருந்துச்சுன்னா டோல்கேட்டை வந்து உங்கள் வெஹிக்கிள் கிராஸ் பண்ணுறதுக்கு அறுபது நிமிஷத்துக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா டோல்கேட்டை கிராஸ் பண்ணி பத்து நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாகனங்கள் பிளாக் லிஸ்ட் செய்யப்படாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஃபாஸ்டேகை பிளாக் லிஸ்ட்டில் போகாமல் பார்த்துக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டான பேலன்ஸ் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபாஸ்டேக் அக்கௌண்ட்டில் கேஒய்சி அப்பப்போ அப்டேட் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வெஹிக்கிள் சேஸ் நம்பர் அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் ஆஸ் பர் ஆர்டிஓ ரெக்கார்ட்ஸ் படி இருக்கணும். ஏதாவது இஷ்யூ இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்கள் ஃபாஸ்டேக் வந்து பிளாக் லிஸ்ட் வந்து செய்யப்படாமல் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் டோல்கேட் வந்து கிராஸ் பண்ணதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபாஸ்டேக் வந்து பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டு இருந்தாலோ இல்லை ஹாட் லிஸ்ட்டில் இருந்தாலோ இல்லை லோ பேலன்ஸ் இருந்தாலோ டிரான்சாக்ஷன் வந்து நிராகரிக்கப்படும் சொல்கிறாங்க. அந்த டிரான்சாக்ஷன் எதுவும் பாஸ் ஆகாது. அதாவது டோல்கேட் வரத்துக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடியே உங்கள் ஃபாஸ்டேக்கில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா டிரான்சாக்ஷன் கேன்சல் ஆயிரும். டபுள் ஃபீஸ் நீங்கள் பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் செஞ்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா உங்கள் ஃபாஸ்டேக் வந்து பிளாக் செய்யப்பட்டாலோ அல்லது இன்ஆக்டிவில் இருந்தாலோ அந்த டிரான்சாக்ஷனை பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து ஒரு எரர் கோட் டிஸ்பிளே ஆகும். Error code one seventy six சொல்லுவாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாகனத்துக்கு அபராதமாக ரெண்டு மடங்கு கட்டணம் வசூலிப்பாங்க. அது இல்லாமல் உங்கள் வெஹிக்கிளை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. இந்த ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி செவன்டீன்த்துலேருந்து நடைமுறைக்கு வரப்போகுதுங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி செவன்டீன் மண்டேலேருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ இந்த ரூல்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இது விஷயமா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சர்க்குலர் வந்து வெளியிட்டாங்க. போன மாதம் ஜனவரி டுவெண்ட்டி எயித் அப்போவே இதுக்கான சர்க்குலர் பார்த்தீங்கன்னா நேஷனல் பேமெண்ட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா நண்பீஸ்.